வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அப்புறம் கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதையை பிடிச்சவங்க please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
ஆதினி, இந்த பால் பொங்கினால் நிறுத்திடுறியா? உன் மாமா கூப்பிட்டுட்டு இருந்தாரு, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வர்றேன். கூறியபடி சுமித்ரா அகன்றுவிட அடுப்பிலிருந்த பாலை பார்த்தபடி நின்றிருந்தாள் ஆதினி. இதழ்கள் ஏதோ ஒரு பாடலை தன் போக்கில் முணுமுணுத்து கொண்டிருந்தது. தண்ணீர் குடிப்பதற்காக உள்ளே வந்த ரிஷியின் பார்வையில் ஏதோ பாடலை முணுமுணுத்தபடி நின்ற மனைவி வந்து விழ அவன் தண்ணீர் குடிப்பதை மறந்தவனாய் அவளருகே சென்றான். அவன் வந்தது எதுவும் அவளுக்கு உரைக்கவில்லை. பாடலை முணுமுணுத்து கொண்டவளின் மனதில் அன்று கணவன் தன்னை முத்தமிட்ட காட்சி விரிய அவள் இதழ்களிலோ ரகசிய புன்னகை மலர்ந்தது. அவளுக்கு பின்னால் மிக நெருக்கமாக வந்து நின்றவனின் மூச்சுக்காற்று அவள் பின்னங்கழுத்தில் மோதியது. திடீரென்று சூடாக உணர்ந்த ஸ்பரிசத்தில் அவள் தன்னிலைக்கு மீள அப்பொழுதுதான் கவனித்தாள் மிக நெருக்கமாக நின்றிருந்த கணவனின் அருகாமையை. உன் மனசுல எதை நினைச்சு சிரிச்ச? கிசுகிசுப்பாக வினவியவனின் உதடுகள் அவளது செவிமடல்களை உரசிச் சென்றன. அவன் தொடவில்லைதான், ஆனால் மிக மிக நெருக்கமாக அவளது முதுகோடு ஒற்றி அவன் நின்ற நிலை, பேசும் சாக்கில் செவிகளை உரசிச் சென்ற உதடுகள், இதற்கே அவளது உணர்ச்சிகள் தறிகெட்டு ஓட ஆரம்பித்தன. என்ன? உன் மனசுல எதை நினைச்சு சிரிச்சேன்னு கேட்டேன். இப்பொழுது அவனது உதடுகள் அவளது தோள் வளைவில் புதைய சத்தமில்லாமல் முத்தம் ஒன்றும் அங்கு இட்டு கொண்டது. அம்மா! மூச்சின் வேகம் அதிகமாக மேனியோ மெலிதாக நடுங்க ஆரம்பித்தது. பெண்ணவளின் அந்த நடுக்கம் ஆணவனை ஈர்த்தது. பற்றுக்கோலாய் சமையல் மேடையை பிடித்து கொண்டிருந்த அவளது கரங்களின் மேல் அவனது கரங்கள் படிந்தன. உடலோ மேலும் அவள் மீது சரிந்தது. உதடுகள் தோள் வளைவிலேயே முத்தம் வைத்தபடி கன்னக்குழியை நோக்கி நகர, ரிஷி! தடுமாறியவளுக்கு அதற்கு மேல் பேச்சே வரவில்லை. எதுக்கு சிரிச்சேன்னு சொல்லாம நான் விலக மாட்டேன். ஐயோ, சும்மாதான் சிரிச்சேன். பொய் சொல்லக்கூடாது காதலி, பொய் சொன்னாலும் நீயே என் காதலி. அவன் பாடலை வேறு பாடி வைக்க அவள் இதழ்களை கடித்து கொண்டாள். பொய்தான், அன்னைக்கு முத்தமிட்டதை நினைத்துதான் சிரிச்சேன்னு இவனிடம் சொல்ல முடியுமா என்ன? கள்ளன். அவள் மனம் செல்லமாய் எண்ணிக்கொண்டது. முதல்ல விலகுங்க ரிஷி, யாராவது வந்துட போறாங்க. அவனது நெருக்கத்தில் கிறங்கி சொக்கும் மனதையும் உடலையும் அடக்கும் வழி தெரியாமல் அவள் அவனை விலக்க முற்பட அவனா விலகுபவன்? யாரும் வரமாட்டாங்கடி. உரைத்தவனின் உதடுகள் தோள் வளைவில் அழுத்தமாய் புதைய சிலிர்த்து கூசியவள் பதறி திரும்பினாள். எதுக்கு இப்படியெல்லாம் பண்றீங்க ரிஷி மாமா? அவ்வளவு காலம் உடன் வளர்ந்திருந்தவளுக்கு அவனது நெருக்கத்தை ஏற்றுக்கொள்ள சிறு தயக்கம். எப்படியெல்லாம்? அவள் தன் பக்கம் திரும்பியது அவனுக்கு வசதியாக போயிற்று. முகம் கழுத்து வளைவில் புதைந்து நெஞ்சுக்குழியில் தஞ்சம் புக பார்த்தது. ஐயோ! அவன் பின்னந்தலை முடியை பற்றி தள்ளிவிட்டவள், நாம நாம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சும்மாதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இமைகளுக்கு போட்டியாய் இதழ்களும் தந்தியடிக்க மருண்ட விழிகளுடன் அவள் வினவிய விதம் அவன் மயங்கித்தான் போனான். அப்படின்னு நான் சொன்னேனா? ஒரு கணவன் ஒரு மனைவி கிட்ட என்னென்ன எதிர்பார்ப்பானோ அதே எதிர்பார்ப்போடு தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஒன்றும் வேண்டாம்னு சாமியாரா போகிற அளவுக்கு பரந்த மனசு எனக்கு இல்லைம்மா. நான் சாதாரண மனுஷன்தான். கணவனின் எதிர்பார்ப்பை அவன் அவள் முன் வைத்துவிட அவளுக்கோ இதயம் தொண்டைக்குழியில் வந்து துடித்தது. அவனை பிடிக்காமல் எல்லாம் இல்லை. அவனை காணும்போதே மனதிற்குள் பட்டாம்பூச்சிகள் பறக்கிறதுதான். அவனது நெருக்கத்தில் ஏதோ புதுவித சுக அவஸ்தைகள் உடலுக்குள் முகிழ்க்கிறதுதான். ஆனால் கட்டிலறையில் அனைத்தையும் மறந்து அவனுடன் ஒன்ற ஏதோ ஒரு தயக்கம். அதுவும் நாணம் ஏற்படுத்திய தயக்கம். மிரள விழித்தபடி அவள் அவனையே பார்த்திருக்க தலையாட்டி சிரித்து கொண்டவன், பயப்படாதே டியர், ஆசை இருக்குதுதான், இல்லைன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். அதுக்காக உன் மேல பாய்ஞ்சிரவெல்லாம் மாட்டேன். இப்படி உன் முட்டை கண்ணை முழிச்சு முழிச்சு பார்த்து என்னை கொல்றதை நிறுத்து. உரைத்தவன் பட்டென்று அவள் விழிகளில் முத்தமிட்டு விட்டான். அப்பொழுதுதான் அவளுக்கு உயிரே வந்தது. ரிஷி ஏதோ கூற வந்தவளின் இதழ்களை வேகமாக கவ்விக்கொண்டவனுக்கு அதிர்ச்சியில் இன்னும் அகலமாக விரியும் அவளது விழிகள் நன்கு தெரிந்தது. ரகசிய புன்னகையுடன் அவன் கண்களை மூடிக்கொள்ள அது சமையலறை கணவனை விலக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் அவளும் கிறங்கிப் போய் விழிகளை மூடிக்கொண்டாள். இவ்வளவு நேரமாகவா பால் பொங்காமல் இருக்கும்? அது எப்பொழுதோ பொங்கி பொங்கி வழிந்து கீழே ஓடி தீயும் வாசனையே வந்துவிட்டது. ஆதினி, அடுப்பை நிறுத்திட்டியா? தீயற வாசனை வருது. சமையலறையை நோக்கி வந்த சுமித்ராவின் குரலில் இருவரும் அடித்து பிடித்து கொண்டு விலகினர். அதற்குள் சுமித்ரா சமையலறைக்குள் வந்துவிட்டாள். திருதிருவென விழித்து கொண்டு நின்ற மகனையும் பேயறைந்ததைப் போல் நின்று கொண்டிருந்த மருமகளையும் பார்த்தவளுக்கு உள்ளே என்ன நடந்திருக்கும் என்று தெரியாமல் இல்லை. இருவரையும் பார்த்தவள் வேகமாக வந்து அடுப்பை அணைக்க ஆதினிக்கு அப்பொழுதுதான் பாலின் நினைவே வந்தது. சாரி அத்தை, இவருதான். அதற்கு மேல் பேச முடியாமல் திக்கி திணற அவளது அருமை புத்திரனோ அனைத்தையும் பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாததைப் போல் கேரட்டை எடுத்து கடித்தபடி நின்றிருந்தான். நல்ல புள்ளைங்க ரெண்டு பேரும். சிரித்தபடி சுமித்ரா அகன்று விட்டாள். ரணமும் தேனல்லவா? அத்தியாயம் இருபது. நாட்கள் ஓட ஆரம்பித்தன. விஜய் மித்ராவின் வாழ்க்கை அப்படியே செல்ல செல்ல சீண்டல்களாலும் பெரிய பெரிய ஊடல்களாலும் நகர்ந்து கொண்டிருக்க, அதற்கு நேர்மாறாக ஏகாந்தமாக நகர்ந்து கொண்டிருந்தன ரிஷிநந்தன் ஆதினியின் வாழ்க்கை. அன்று முத்தமிட்ட பிறகு இருவரும் நெருங்கிக் கொள்ளவில்லைதான். ஆனால் அவர்களது மனங்கள் மேலும் மேலும் நெருங்கி இறுகியிருந்தன. என்னவோ தெரியவில்லை, இருவருமே தாம்பத்தியத்தின் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கவில்லை. இருவர் மனதிலும் காதல் இருந்தது. ஆனால் இருவருமே அதை முழுதாக உணர்ந்திருக்கவில்லை. காதலை உணர்ந்து கொள்ளவும் சந்தர்ப்பம் அமைய வேண்டுமல்லவா? என்னதான் இருந்தாலும் தொட்டும் தொடாமலும் மெல்லிய பனிச்சாரலாய் மனதை மயக்கிச் செல்லும் இந்த அழகான உணர்வு அவர்களுக்கு பிடித்துத்தான் இருந்தது.
அன்று அலுவலகம் முடிந்து வீடு திரும்பிய ரிஷிநந்தனுக்கு களைப்பாக இருந்தது. வீட்டிற்குள் நுழைந்தவனின் கண்கள் மனைவியைத்தான் தேடின. எப்பொழுது அவன் வந்தாலும் புன்னகையுடன் அவனை எதிர்கொள்ளும் மனைவி அன்று இல்லை. கண்கள் வீட்டைச் சுற்றி அலசி மனைவி எங்கே என்று தேடியது. வந்துட்டியா ரிஷி? வரவேற்ற அன்னையை நோக்கியவன் ஆதினி எங்கே என்று கேள்வி எழுப்பினான். அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறா, உன்கிட்ட சொல்லலையா? அன்னை கூறவும் அவனுக்கு மிகவும் ஏமாற்றமாய் போய்விட்டது. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல? மனதிற்குள் தோன்றிய கேள்வியை அப்படியே புதைத்தவன், ஆமா சொல்லியிருந்தா, நான் தான் மறந்துட்டேன். நெற்றியை நீவியபடியே உரைத்தவன் மாடியேறினான். அறைக்குள் நுழைந்தவனுக்கு தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூட தோன்றவில்லை. தன்னிடம் சொல்லாமல் சென்ற மனைவியின் மீது கோபம்தான் வந்தது. இப்படியெல்லாம் தொட்டதற்கெல்லாம் கோபப்படும் ஆள் இல்லை அவன். நிதானமும் பொறுமையும் மிக மிக அதிகம். ஆனால் மனைவியின் விஷயத்தில் மட்டும் அடிக்கடி கோபம் வந்து விடுகிறது. நைட் வரட்டும், பேசுகிறேன். மனதிற்குள் கருவியவன் குளித்து உடைமாற்றி கீழே சென்றான். நேரம் விரைந்து இன இரவு உணவு முடிந்துவிட மனைவி மட்டும் வந்த பாடாக இல்லை. இவள் எங்கே இன்னும் காணோம்? தன்னிடம் சொல்லாமல் தாய் வீட்டில் தங்கமாட்டாள் என்ற எண்ணம் போலும் அவனுக்கு. படுக்கச் செல்லாமல் ஹாலில் நடைபயின்று கொண்டிருந்த மகனை பார்த்த சுமித்ரா, படுக்கப் போகலையா என கேள்வி எழுப்பினாள். மனைவியை பற்றி அன்னையிடம் கேட்க முடியுமா என்ன? இதோ போகிறேன்மா உரைத்தவன் மாடியேறி சென்று விட்டான். அறைக்குள் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தவனுக்கு கோபம்தான். சொல்லாமல் சென்றிருக்கிறாள் என்று நினைத்தால் அங்கு தங்கும் விஷயத்தை ஒரு தகவலாக கூட தன்னிடம் தெரிவிக்கவில்லை என்ற எண்ணம் கடுப்பை கிளப்பியது. என்னை ஒரு புருஷனா நினைக்கிறதே இல்லை. மனம் வேறு தூண்டிவிட எரிச்சலுடன் சென்று படுக்கையில் சாய்ந்தான். மெத்தையில் வியாபித்திருந்த மனைவியின் வாசனைகள் வேறு அவனை இம்சிக்க புரண்டு படுத்தவனின் நாசியில் அவளது கூந்தல் மணம் ஏறியது. தன் இதயத்தில் அவள் மிக அழுத்தமாய் ஏறி அமர்ந்து விட்டாள் என்று அவன் உணர்ந்த கணம் அதுதான். காதலோடு கோபமும் பெருக தூக்கம் மட்டும் அவனை விட்டு தள்ளிச் சென்று நின்று வேடிக்கை பார்த்தது. எப்படியோ படுக்கையில் புரண்டவன் உறங்கும்போது விடிந்திருந்தது. அடுத்த நாள் காலை எழும்போதே இன்னைக்கு வந்துடுவாளா என்ற கேள்விதான் ரிஷியின் மனதில் எழுந்தது. குளித்து கிளம்பி அலுவலகத்திற்கு சென்றவனுக்கும் மனைவியின் நினைவுகள்தான். புதிதாக உணர்ந்து கொண்ட காதலின் தாக்கம் மனைவியை காணச் சொல்லி உந்தி தள்ளியது. எப்படியோ நேரத்தை நெட்டித் தள்ளியவன் இரவு வீட்டிற்கு கிளம்பும் போது விஜய் அழைத்தான். ஆதினி அங்கேதான் இருக்கிறா, நீயும் வரலாமேடா. நண்பனுக்கு மறுப்பாய் தலையசைத்துவிட்டு காரை கிளப்பி தங்களது வீட்டை நோக்கி செலுத்தினான். இன்னைக்கு மட்டும் வராம இருக்கட்டும். மனமோ கோபத்துடன் கருவிக்கொண்டது. ஆனால் அவன் எதிர்பார்ப்பை பொய்யாக்காமல் அவள் வந்துவிட்டாள். வந்த பின்னாவது கணவனை கவனித்தாளா? அதுதான் இல்லை. என்னவோ பல நாட்கள் பிரிந்திருந்ததைப் போல தனது அத்தையிடம் வாய் ஓயாமல் கதை பேசிக் கொண்டிருந்தாள். இரவு உணவை முடித்துவிட்டும் அவள் சுமித்ராவிடம் கதை பேசிக்கொண்டே அமர்ந்திருக்க பொறுத்து பொறுத்து பார்த்தவன் மனைவியை முறைத்துவிட்டு மேலே மாடியேறிவிட்டான். அவனது முறைப்பை அவள் கவனித்தாளோ என்னவோ கௌதம் கவனித்து விட்டான். அவனும் அதையெல்லாம் கடந்து வந்தவன்தானே. தனக்குள் சிரித்து கொண்டவன் மனைவியிடம் திரும்பி, சுமி, தூங்க போகலாமா என்று வினவினான். நீங்க போங்க, நான் வர்றேன் என்றவள் மருமகளிடம் திரும்பி, அப்புறம் என்னாச்சு? ஆர்வமாய் கேட்டுக்கொண்டிருந்த கதையை தொடர ஆரம்பிக்க, ம் என் பொண்டாட்டிக்கே நான் இன்னும் பாடம் எடுக்கணும், இதுல இவன் வேற அவன் பொண்டாட்டியை முறைச்சிட்டு போறான். மனதிற்குள் நொந்து கொண்டவன் நேரடியாக மருமகளிடமே பேசிவிட்டான். அம்மா ஆதினி, எனக்கு என் பொண்டாட்டி இல்லாம தூக்கம் வராது, கொஞ்சம் உன் கதையை நாளைக்கு வச்சுக்கோயேன். கௌதம் திடீரென்று கேட்டுவிட ஆதினிக்கு ஒரே வெட்கமாக போய்விட்டது. சாரி மாமா, குட் நைட் உரைத்துவிட்டு அவள் மேலே ஓடியே விட்டாள். கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? சின்ன பசங்க முன்னாடி இப்படியா பேசுவீங்க? கடிந்து கொண்ட மனைவியின் தலையில் செல்லமாக குட்டியவன், அடியே மக்கு பொண்டாட்டி, என் பையன் அவனுடைய பொண்டாட்டியை முறைச்சு பார்த்துட்டு மேலே போறாண்டி, இது தெரியாம நீயும் அவள் கூட உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்க என்றான். ஓ, அவள் இதழ்களை குவிக்க, என்ன ஓ, கல்யாணமாகி இத்தனை வருஷமாச்சு, இன்னும் நான் தான் பாடம் எடுக்க வேண்டியதா இருக்கு. மனைவியின் இதழ் சுளிப்பில் காதல் கொண்ட இதயம் சிக்கி சின்னாபின்னமாக அவன் மெல்ல அவளை நோக்கி சரிந்தான். பேரன் பேத்தியே எடுக்க போறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. கணவனது சேட்டையில் மனம் மயங்க அவனை தள்ளிவிட்டுவிட்டு அறைக்குள் ஓடிவிட்டாள் சுமித்ரா. ஆதினி அறைக்குள் நுழையும் போது ரிஷி ஒரு கையை தலைக்கு அண அணைவாக கொடுத்தபடி விட்டத்தை வெறித்து கொண்டு படுத்திருந்தான். இரவு உடையை மாற்றிவிட்டு வந்து அவன் அருகே அமர்ந்தவள், இன்னும் நீங்க தூங்கலையா என்று வினவ அவளை ஒரு பார்வை பார்த்தவன் திரும்பி படுத்துக்கொண்டான். அவன் கோபமாக இருப்பது தெரியாமல் அவள் எதையோ பேசிக்கொண்டிருக்க அவனிடம் எந்த ஒரு பதிலும் இல்லை. அப்பொழுதுதான் அவனது அமைதியை அவள் கவனித்தாள். ரிஷிமாமா அவள் அழைக்க அப்பொழுதும் முதுகு காட்டி படுத்திருந்தானே தவிர திரும்பவில்லை. கணவனுக்கு தன்மேல் கோபம். ஒரு வழியாக அவளது மூளைக்கு அது புரிந்துவிட்டது. ரிஷி அவன் தோளை தொட்டு அவனை தன் பக்கம் திருப்ப, தொடாதேடி சீறியபடி எழுந்து அமர்ந்திருந்தான் அவன். என்னாச்சு? அவனது கோபத்தில் மிரண்டு விழித்தவளாய் அவள் வினவ, இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்கிறேன். உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, உனக்கும் புருஷன்னு ஒருத்தன் இருக்கிறான், அதெல்லாம் ஞாபகம் இருக்குதா இல்லையா? ஏன் இப்படி பேசுறீங்க ரிஷி? உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போனியே, என்கிட்ட சொல்லணும்னு ஒரு வார்த்தை உனக்கு தோணுச்சா? நீ பாட்டுக்கு கிளம்பி போனதும் இல்லாம என்னை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம நேத்து நைட் அங்கேயே தங்கிட்ட. கணவனிடம் சொல்லவில்லை என்பதே அவளுக்கு அப்பொழுதுதான் உரைத்தது. அவனிடம் சொல்லக்கூடாது என்றெல்லாம் அவள் எண்ணவில்லை. அவனுக்கு அழைத்து விபரம் கூற வேண்டும் என்று மொபைலை எடுக்கும் போதெல்லாம் நித்திலாவோ மித்ராவோ வந்துவிட அவர்களிடம் பேசியபடி கணவனுக்கு அழைப்பதையே மறந்து போயிருந்தாள் அவள். சரி, அத்தை சொல்லிடுவாங்க என்ற எண்ணத்தில்தான் சற்று அஜாக்கிரதையாகவும் இருந்துவிட்டாள். நான் அத்தை கிட்ட சொன்னேன் தயங்கியவாறு அவள் கூற, உன் புருஷன் நானா உன் அத்தையா? பட்டென்று வினவி வைத்தான். இப்படியெல்லாம் அவனுக்கு கோபப்பட தெரியும் என்பதே அவளுக்கு அப்பொழுதுதான் தெரியும். சிறுவயதிலிருந்து அவள் பார்த்து வளர்ந்த ரிஷிநந்தன் இப்படியெல்லாம் இல்லை. அவனுக்கு கோபப்படவே தெரியாது. எப்பொழுது சந்தித்தாலும் மிருதுவாக மிகவும் மென்மையாகத்தான் அவளிடம் பேசுவான். அவளுக்கு சட்டென்று கண்களில் கண்ணீர் மூண்டுவிட்டது. சாரி. அழுகையை அடக்கிக் கொண்டு விம்மிய இதழ்களை அழுந்த கடித்தபடி அவள் மன்னிப்பு கேட்கவும் அவனுக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. சரி தூங்கு. சட்டென்று மென்மையாகிவிட்ட குரலில் அமைதியாய் கூறியவன் படுத்தும் விட்டான். அருகில் படுத்தவளின் மூக்கு உறிஞ்சும் சத்தமே கூறியது அவள் வெகுநேரம் உரு உறங்கவில்லை என்று. திரும்பி அவளை அணைத்து சமாதானப்படுத்த ஒரு நொடி கூட அவனுக்கு ஆகாதுதான். ஆனாலும் வலிய சென்று சமாதானப்படுத்த அவனுக்கு மனம் வரவில்லை. அவள் கூறாமல் சென்ற கோபம் அவன் மனதின் மூலையில் இன்னும் கனன்று கொண்டேதான் இருந்தது.